சிம்மராசி நேயர்களே, தாங்கள் எதையும் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற இயல்புடைய சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் சற்று நிதானத்துடன் நடப்பதே நல்லது. ஆவணி மாதம் உங்களுக்கு திட்டமிட்ட செயல்களை
ராசிநாதனாகிய சூரியன் மற்றும் கேது தங்களது ஜென்ம ராசிக்குள் நுழைவதால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும்
ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தும், சிறு சிறு தடங்கல்களை ஏற்படும். இவ்வாறு தடங்கெல்லாம் ஏற்படும் இந்த நிலையில் குருவானவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் மற்றும் சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில் இருப்பதாலும் தங்களுக்கு பண வரவு செலவுகளில் எந்த ஒரு தடங்களும் சிரமமும் இருக்காது. தொழில் ரீதியாக வரக்கூடியவைகள் மற்றும் உங்களுக்கு வரக்கூடிய பணங்களில் வந்து கொண்டுதான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைகள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது மற்றும் சேமிப்புகள், பிள்ளைகளின் படிப்பின் முன்னேற்றம் ஆகியவற்றில் எந்த தடங்களும் இருக்காது. ஏனென்றால் உங்களுக்கு குருவானவர் லாபஸ்தானத்திலும் மற்றும் சுக்கிரன் நல்ல சாதகமான இடத்திலும் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் யாரிடமும் சற்று அனுசரித்து பேச வேண்டியது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எதையும் நீங்கள் பேசிவிட்டால் அதுவே உங்களுக்கு ஒரு எதிரியாக அமையும். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபதை சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டியது. கூடுமானவரை தவிர்த்து கொள்வது நல்லது. இருப்பினும் பணம் வரவு செலவுகளில் கவனம் தேவை. பிரச்சனைகளும் இருந்து வந்தவை இந்த ஆகஸ்ட் மாதம் 26 முதல் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். குரு பகவான் தங்களுக்கு 3, 5, 7 ஆகிய இடங்களை பார்வை செய்வதால் உங்களுக்கு தைரியத்தையும் செய்யக்கூடிய காரியங்களில் நம்பிக்கையும் உண்டு பண்ணுவார். ஆனால் யாரையும் கன்சிடர் பண்ணி செய்ய வேண்டும் என்பதே இந்த இடத்தில் உள்ள முக்கிய கருத்தாகும். மேலும் தங்களுக்கு குழந்தைகள் கிடைக்காதவர்கள், குழந்தைகளை பற்றி கவலை கொண்டிருப்பவர்கள், அவர்கள் முன்னேற்றத்தை பற்றி பயப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. முன்னேற்றத்தை தரும். வழக்குகள், வாய்தாக்கள் ஆகியவற்றில் நீங்கள் ஒரு தைரியமாகவும் நல்ல ஒரு முடிவையும் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியாக விரிவாக்கம் என்பது சற்று நிதானத்துடன் செய்ய வேண்டியது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.